அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தவெக 120 தொகுதிகளில் வெற்றி பெறுமா? அமித்ஷாவுக்கு உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட். மத்திய உளவுத்துறை தமிழகத்தில் ஒரு விரிவான ஆய்வை நடத்தியிருப்பதாகவும் அந்த ஆய்வின் முடிவில் தவெகவிற்கு மிகப்பெரிய செல்வாக்கு மக்கள் மத்தியில் இருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. குறிப்பாக வரும் தேர்தலில் NDA கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என அதிமுகவினுடைய நிர்வாகிகள் எடப்பாடி மற்றும் அதிமுக பாஜகவிற்கு ஆதரவான மீடியாக்கள் தொடர்ந்து கூறி வருகிறது. தினமலர் மற்றும் சாணக்கியா டிவி இணைந்து நடத்திய கருத்து கணிப்பில் அதிமுக கூட்டணி தான் வெற்றி பெறும் என கூறியிருந்தார்கள். அதே சமயத்தில் மற்ற மீடியாக்கள் அதிமுக கூட்டணி வெற்றி பெறாது, திமுக கூட்டணி தான் வெற்றி பெறும் என கூறியிருக்கிறார்கள். மேலும் இந்தியா டுடே சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்பும் அதிமுக கூட்டணி இரண்டாவது இடத்தை தான் பெறும், அதற்கு பதிலாக திமுக கூட்டணி 45% வாக்கு வங்கிகளோடு முதல் இடத்தை பெறும் என்றும் தவெக 22-27% வாக்கு வங்கியை பெறும் என்றும் கூறப்பட்டுள்ளது. ஒரு சில இடங்களில் அதிமுகவை தவெக பின்னுக்கு தள்ளும் என்றும் கூறப்பட்டிருந்தது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் மத்திய உளவுத்துறை ஒரு ரிப்போர்ட்டை அமித்ஷாவுக்கு அனுப்பியிருப்பதாகவும் அதில் தவெக கூட்டணி அமைக்காமல் தனித்து போட்டியிட்டாலும் கூட 120 தொகுதிகளில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகபட்சம் இருப்பதாகவும், மேலும் இதன் மூலம் மீண்டும் திமுக தமிழகத்தில் ஆட்சி அமைக்க முடியாது, அதேபோன்று அதிமுக மூன்றாவது இடத்தைத்தான் பெறும், திமுக கூட்டணி வலிமையான கூட்டணியாக இருந்தாலும் கூட தலைநகரத்திலேயே விஜய்க்கு மிகப்பெரிய செல்வாக்கு இருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. மேலும் கொங்கு மண்டலம் வட தமிழகத்தில் தவெகவிற்கு அதிரி புதிரி வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாகவும் கூறப்பட்டு வருகிறது. திமுக வலிமையாக இருக்கக்கூடிய பகுதியாக வட தமிழகம் இருந்து வருகிறது. காலம் காலமாக திமுக அங்கு கோலோச்சி வருகிறது. திமுகவின் கோட்டையாக கருதப்படக்கூடிய சென்னை மண்டலம் மற்றும் வட தமிழகத்தில் தவெக மிகப்பெரிய செல்வாக்கோடு எழுச்சி பெற்று வருவதாகவும் கூறப்பட்டு வருகிறது. குறிப்பாக விஜய்க்கு தற்பொழுது தமிழகத்தில் அனுதாப அலை ஏற்பட்டுள்ளது. ஒன்று, ஜனநாயகன் படம் ரிலீஸ் செய்யாமல் தடுத்தது. ஜனநாயகன் படம் விஜய் அவர்களின் இறுதி படம் என அறிவித்து விட்டார். எனவே விஜய் அவர்களின் இறுதி படத்தை காண ரசிகர்கள் ஆவலாக இருந்தார்கள். இதை தணிக்கைத்துறையின் மூலமாக மத்திய அரசு தடுத்து விட்டதாகவே விஜயின் ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் தமிழக மக்களும் கருதுகிறார்கள். இதன் மூலம் NDA கூட்டணிக்கு அது ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்பட்டு வருகிறது. இது விஜய்க்கு செல்வாக்கை உயர்த்தியுள்ளது. இதேபோன்று சிபிஐ விசாரணை, கரூர் பெருந்துயர சம்பவத்தில் தமிழக திமுக அரசே மென்மையாக நடந்து கொண்டது. விஜயை கைது செய்யவில்லை. விஜயை கைது செய்வதற்கான வாய்ப்பு அவர்களுக்கு இருந்தும் கூட அதை செய்யவில்லை. காரணம், மக்கள் அவரை ஆதரிக்க தொடங்கிவிடுவார்கள், அனுதாப அலை உருவாகிவிடும் என்ற காரணத்தினால்தான் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அதனை தவிர்த்தார். ஆனால் தவெக தரப்பு சிபிஐயை அணுகியது. காரணம், தமிழகத்தில் இந்த விசாரணை நடைபெற்றால் திமுக தனக்கு சாதகமாக மாற்றி தவெகவிற்கு எதிராக மாற்றிவிடும் என கருதினார்கள். எனவே சிபிஐயை நாடினால் இந்த விசாரணை நீதி நேர்மையோடு நடைபெறும் என அவர்கள் கருதினார்கள். சிபிஐயை அணுகிய போது சிபிஐ விசாரணை தவெகவிற்கு எதிராகவே திரும்புவது போன்று இருந்தது. விஜய் அவர்களுக்கு 2 முறை சம்மன் அனுப்பப்பட்டு டெல்லிக்கு அழைக்கப்பட்டிருந்தார்.
சிபிஐ நினைத்திருந்தால் தமிழகத்திலேயே விசாரித்திருக்கலாம். அப்படி இருந்தும் கூட விஜயை டெல்லிக்கு அழைத்ததை தவெக நிர்வாகிகளும் தமிழக மக்களும் விரும்பவில்லை. இப்படி தேவையில்லாத மிகப்பெரிய மாசை விஜய்க்கு மத்திய அரசே உருவாக்கி கொடுத்து விட்டது. இதன் மூலம் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு அனுதாப அலையும் மிகப்பெரிய செல்வாக்கு உயர்ந்து விட்டது. கரூர் பெருந்துயர சம்பவத்தால் விஜய் பின்னடைவை சந்திப்பார் என பலர் கருதினார்கள். அதன் மூலமாக அவருக்கு எந்த விதமான பின்னடைவும் இல்லை. மேலும் கரூர் பெருந்துயர சம்பவத்தை வைத்து பலர் அரசியல் செய்தாலும் கூட தவெக அதனை தவிர்த்து வருகிறது. இப்படி விஜய்க்கு வெவ்வேறு விதங்களில் மிகப்பெரிய ஆதரவு அலை உருவாகி கொண்டே இருக்கிறது. அதற்கு காரணம் ஆளும் கட்சிகள் தான். ஆளும் கட்சிகள் கொடுக்கக்கூடிய நெருக்கடி தான் என்று சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் தவெகவோடு கூட்டணி சேர ஒரு சில கட்சிகள் முன்வந்தாலும் அவர்களை அப்படியே திமுகவோ அதிமுகவோ கொண்டு சென்று விடுகிறார்கள். இதன் மூலம் தவெக தனித்து விடப்பட்டதாக கருதுகிறார்கள். இதன் மூலம் விஜய் வெற்றி பெற முடியாது என்றும் அவர்கள் நினைக்கிறார்கள். அதே சமயத்தில் மக்கள் விஜயின் பக்கம் இருப்பதாக ஒரு சில சர்வேக்களின் முடிவுகள் தெரிவிக்கிறது. இதன் மூலம் விஜய் மிகப்பெரிய ஆளுமையாக எதிர்காலத்தில் வளரலாம் என்றும் கூறப்பட்டு வருகிறது. நன்றி.